கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக, உங்களை மேன்மைப்படுத்துவாராக. இந்த காலை நேரமும் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமா? யோபுவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தின் கடைசி பகுதி. முகாந்தரம் இல்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி நீ என்னை ஏவின போதிலும் அவன் இன்னும் தன் உத்தமத்திலே உறுதியாய் நிற்கிறான் என்றார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பக்தனாகிய யோபுவினுடைய வாழ்க்கையில் இருந்த ஒரு நல்ல சுபாவத்தை இந்த காலை நேரம் நாம் கடைபிடிக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. சாத்தானை பார்த்த ஆண்டவர் பேசுகிறார், யோபுவை நீ முகாந்தரம் இல்லாமலேயே நிர்மூலமாக்குவதற்கு திட்டம் பண்ணினாய், என்னை ஏவினாய் என்று சாத்தானை பார்த்து சொல்லிவிட்டு சொல்லுகிறார். தன்னுடைய உத்தமனை குறித்து ஒரு சாட்சி பகருகிறார். அவன் இப்பொழுதும் தன் உத்தமத்திலே உறுதியாயிருக்கிறான் என்றார். எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்தில் கூட தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிப்பதற்கும், நம்மை இந்த உலகத்திலே பலவிதமான சூழ்நிலைகளுக்குள்ளே அகப்படுத்துவதற்கும் பிசாசு தேவனிடத்திலே போராடி தேவனிடத்திலே அனுமதி கேட்டு சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கைக்குள் சோதனைகளை கொண்டு வருகிறான். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய ஆண்டவர் எப்படி சோதனைகளை ஜெயித்து ஜெயம் பெற்றாரோ அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஜெயம் பெற்று நாம் ஆண்டவருடைய உத்தமர்கள் என்பதை நிரூபிக்க வேண்டியது அவசியமாய் காணப்படுகிறது. யோபுவினுடைய வாழ்க்கையில் எல்லாமே அவரை விட்டு விலகி போனது. அவருடைய மனைவி கூட அவரை ஒரு நேரம் வந்தபோது பரிகாசம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தது. அவருடைய சிநேகிதர்கள் அவரை பரிகாசம் பண்ணினார்கள். எல்லா சூழ்நிலையிலும் யோபு தன் உத்தமத்தை விட்டு விலகவே இல்லை. உத்தமம் என்ற வார்த்தைக்கு எதிர்பதம் மாறுபாடு. யோபுவினுடைய வாழ்க்கையில கர்த்தர் எந்த மாறுபாடையும் கவனிக்கவில்லை. ஆபிரகாமை பார்த்து சொன்னார், எனக்கு முன்னாலே நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று தொண்ணூத்தி ஒன்பதாவது வயதிலே அவரை பார்த்து பேசினார். ஆனால் யோபுவை பார்த்து சொல்கிறார், எனக்கு முன்னாலே இப்பவும் அவன் உத்தமமாய் நடந்து கொண்டிருக்கிறான்.
இன்னும் நீங்கள் யோபுவின் சரித்திரத்தின் பின் பகுதிகளில் படிப்பீர்கள் என்றால் யோபு சவால் விடுவது போல கேட்கிறார், கர்த்தர் என்னை சுமுத்திரையான தராசில் நிறுத்தி என்னுடைய உத்தமத்தை அவர் அறிவாராக. எவ்வளவு கான்பிடன்ட் அவருக்கு இருந்தது பார்த்தீர்களா? அவருடைய உத்தமத்தில் அவர் பிசகாமல் வாழ்ந்தார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஒரு சின்ன பண கஷ்டம் வந்த உடனே உத்தமத்தை விட்டு விலகி விடுகிறோமே. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சண்டை வந்த உடனே உத்தமத்தை விட்டு விலகி விடுகிறோமே. எதிர்பார்த்த மார்க் நம்முடைய எக்ஸாமினேஷன்ல கிடைக்காத உடனே உத்தமத்தை விட்டு விலகி விடுகிறோமே. எதிர்பார்த்த கம்பெனியில ஒரு வேலை கிடைக்காததுனால உத்தமத்தை விட்டு விலகி விடுகிறோமே. நினைத்த நேரத்தில் கடன் பிரச்சனை நீங்காததினால் உத்தமத்தை விட்டு விலகி விடுகிறோமே. எதிர்பார்த்த நேரத்தில் வீடு வாசல் கிடைக்காததினால் உத்தமத்தை விட்டு விலகி விடுகிறோமே. பிசினஸ்ல ஆசீர்வாத குறைவு உண்டான உடனே நாம் உத்தமத்தை விட்டு விலகி விடுகிறோமே. இன்றைக்கு யோபுவுக்குள் இருந்த அந்த நல்ல குணத்தை நாம் கடைபிடிக்கும்படி கர்த்தர் உதவி செய்வாராக. என்ன இழப்பு வந்த போதிலும் அவர் தன்னுடைய உத்தமத்தில் உறுதியாயிருக்கிறார் என்று சாத்தானிடத்திலே ஆண்டவர் சாட்சி கொடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு உத்தமத்தை விட்டு பிசகாத வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் தந்து நம்மை கனப்படுத்துவாராக, நம்மை ஆசீர்வதிப்பாராக. உத்தமனுக்கு தேவன் துணையாயிருப்பார், அவர்களை ஆசீர்வதிப்பார். இந்த காலை நேரமும் கிருபை உங்களை சூழ்ந்து கொள்வதாக. நாம் ஜெபிப்போமா? உத்தமர்களை நேசிக்கிறதான எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை நேரம் பக்தனாகிய யோபுவுக்கு என்ன பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்த போதிலும், சோதனைகள் வந்த போதிலும், நஷ்டங்கள் வந்த போதிலும் தன்னுடைய உத்தமத்தில் அவர் உறுதியாயிருந்தார் என்று நீரே சாட்சி கொடுத்தீரே அப்பா. நாங்களும் எங்கள் வாழ்க்கையிலே எந்த சூழ்நிலையிலும் எங்கள் உத்தமத்தை விட்டு நாங்கள் விலகாதபடி உத்தமமாகவே நாங்கள் வாழ உதவி தாரும். தாவீது ராஜா ஒரு விசை தன் வாழ்க்கையில் வேண்டுதல் செய்தாரே, உத்தமமும் நேர்மையும் என்னை காக்க கடவுது என்று வேண்டிக் கொண்டாரே. இன்று இந்த காலை நேரம் நாங்கள் ஒருமனப்பட்டு உம்மை பார்த்து கேட்கிறோம், எங்களையும் அந்த உத்தமம் காத்து கொள்வதாக, உத்தமர்களாய் வாழ கிருபை பெருகுவதாக. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும், எங்களை உத்தமர்களாய் நிறுத்தும். இந்த நாளும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும்படி அனுகிரகித்தருளும். கிருபை உண்டாகட்டும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.